ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சூப்பர் பெட்ஸ் அக்கா. என்ன சூப்பர் பெட்ஸ் அக்கா இந்த ப்ரோக்ராமில் இவ்வளோ நாள் காணும்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கெல்லாம் வந்து யாரை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, கிரேட் கிரேட் ரஞ்சித் பிரதரை பற்றி தான். ரஞ்சித் பிரதர்னால் யாருன்னு தெரியுது? அதாங்க நம்ம உழைப்பாளி பிரதர். அவங்கள பற்றி சொல்லலாம். அவங்க கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு ரொம்ப உழைப்பாளியாக ஃபேமிலிக்காகவே ரன் பண்ணுறவங்க தாங்க நம்ம ரஞ்சித் பிரதர். அவங்க வந்து ரீசெண்டாக அவார்ட் கூட யூடியூப்பில் வாங்கினாங்க. ரொம்ப ரொம்ப கிரேட்டான பிரதர். என்னோடய லைவில் வந்து அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. நான் ஒருத்தரை பற்றியும் போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நாள் சூப்பர் பெட்ஸ் அக்கா அந்த மாதிரி வீடியோலாம் போடலை. இப்போ போட்டுட்டு உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி தானே? எல்லாரை பற்றியும் வீடியோ வரும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரி வேறுங்க. நான் வந்து ரஞ்சித் பிரதரை வந்து இன்றைக்கி நான் அவங்கள பற்றி வீடியோ போடவே ரொம்ப பெருமைப்படுறேன். ரஞ்சித் பிரதர், இந்த வீடியோ மூலியமாக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவ் கேரக்டர் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. உங்களோட கடவுளோட பிளெஸ்ஸிங்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு வார்த்தை ஒரு வாட்டி லைவில் சொன்னீங்க, ஏன் நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைகள் படக்கூடாதுன்னு. அது எவ்வளோ ஒரு நல்ல ஒரு தகப்பன்றதை காமிச்சுது. ரொம்ப ரொம்ப கிரேட் பிரதர் நீங்கள். உங்களை பற்றி நான் ஒரு பெரிய வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோ முடிக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்கிறேன். ரஞ்சித் பிரதர், உங்களுக்கு ஒரு பாய் பாய்.